வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம். பெயர் பிரதீபா சகி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு. மதம் இந்து. வயது முப்பத்தொன்று. படிப்பு பிடிஎஸ். ராசி விருச்சிகம். நட்சத்திரம் அனுசம். லக்கணம் மேஷம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு டாக்டர் அல்லது அரசு பணியில் உள்ள மணமகன் இருந்தால் மட்டும் சம்மதம். பணி டாக்டர். மாத வருமானம் முப்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் ஈவ்லன் சுகண்டா. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து நான்கு ஆறு நான்கு ஐந்து. மதம் கிறிஸ்துவர். வயது முப்பத்து நான்கு. படிப்பு எம்ஏ. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் மெர்சி பியூலா. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று ஏழு ஆறு எட்டு. மதம் கிறிஸ்துவர். வயது முப்பத்தெட்டு. படிப்பு பிஎஸ்சி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் லதா பிரியதர்ஷினி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று மூன்று ஆறு ஐந்து. மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு எம்இ. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. லக்கணம் ரிஷபம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் ஐம்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.